வணக்கம் and welcome back to our channel Voice of Ilak. Silk Smitha Tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத ஆளுமை. ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களோட நடிச்சிருந்த அவங்க கண்களாலேயே கவர்ச்சியை காமிச்சு கிறங்கடிச்சவங்க. அதனாலதான் அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பலரும் ரசிகர்களா இருக்காங்க. அவங்க வாழ்க்கை தொடர்பான திரைப்படங்களும் அவங்க புகைப்படங்கள் திரைப்படங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த சூழல்ல சில்க் ஸ்மிதா பற்றி நடிகை குஷ்பு பேசியிருக்கும் வீடியோ சமூக வலைதளங்கள ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. காந்த கண்ணழகி, திராவிட பேரழகி அப்படின்லாம் புகழப்பட்டவங்க சில்க் ஸ்மிதா. விஜயலட்சுமி அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட சில்க் ஸ்மிதாவுக்கு ஆந்திரா பூர்வீகம். குடும்ப வறுமை காரணமா தமிழ்நாட்டுக்கு வந்து சினிமாவுக்குள்ள நுழைஞ்ச அவங்க அதுக்கப்புறமா இந்திய சினிமாவையே ரூல் செஞ்சது குறிப்பிடத்தக்கது. சில்க் ஸ்மிதாவோட கால் ஷீட் கிடைச்சா போதும்பா, படம் ஜெயிச்சிடும் அப்படிங்கிற அளவுக்கு அப்போதைய நிலைமையா இருந்துச்சு. தமிழ் சினிமாவில பல கவர்ச்சி நடிகைகள் வந்திருக்காங்க, வந்துட்டும் இருக்காங்க. ஆனா அந்த கவர்ச்சியை அழகாவும் அளவாவும் உடல்ல மட்டும் இல்லாம கண்களையும் காட்டுறது சில்க் ஸ்மிதாவால மட்டும்தான் முடிஞ்சிச்சு. தமிழ்ல அவங்க வினு சக்கரவர்த்தி இயக்கிய வண்டி சக்கரம் படம் மூலமா அறிமுகமானாங்க. முதல் படத்துல அவங்க ஏற்றிருந்த சில்க் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு ரசிகர்கள் ஏராளமா திரண்டதால ஸ்மிதா அப்படிங்கிற பெயரோட சில்க் அப்படிங்கிற பெயரும் ஒட்டிக்கிச்சு. அப்போதிருந்தே அவங்க சில்க் ஸ்மிதாவா மாறினாங்க, அழைக்கப்பட்டாங்க. சில்க் ஸ்மிதா தமிழ் அறிமுகமானாலும் தமிழ் மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. படிப்பறிவு இல்லைனாலும் எதையுமே உடனே புடிச்சு கொள்ளக்கூடிய திறமை சில்க் ஸ்மிதாவுக்கு இயற்கையிலே இருந்திருக்கு. இதன் காரணமா அவங்களால பல மொழிகளையும் எளிதா நடிக்க முடிஞ்சிச்சு. இயக்குநர்கள்ல பாலு மகேந்திரா அவர்கள் எப்பவுமே தனித்துவமானவர். அவருடைய இயக்கத்திலையும் கேமராவிலையும் நடிச்சா சாதாரண அழகி கூட பேரழகியா தெரிவாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இயற்கையாவே பேரழகியா இருக்கக்கூடிய சில்க் ஸ்மிதா பாலு மகேந்திரா இயக்கத்துல மூன்றாம் பிறை படத்துல பூர்ணம் விஸ்வநாதனுக்கு ஜோடியா நடிச்சாங்க. அதுலயே தெரிஞ்சுக்கலாம் சில்க் ஸ்மிதா எந்த டெம்ப்ளேட்குள்ளையும் அடங்காதவங்கன்னு. தொடர்ந்து பல மொழிகள்ல பல படங்கள் நடிச்ச சில்க் ஸ்மிதா காதலுக்காகவும் அன்புக்காகவும் ரொம்பவே இயங்குனாங்க. அவங்க ஒருத்தரை காதலிக்கவும் செஞ்சாங்க. முக்கியமா அவர் திருமணம் செஞ்சுக்கவும் தன் மனசுல பெரிய மாளிகையை கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா திடீர்னு அவர் தற்கொலை செஞ்சு இறந்தும் போனார். அதுக்கு காரணம் சில்க் ஸ்மிதா காதலிச்சவங்கள ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில சில்க் ஸ்மிதா பற்றி நடிகை குஷ்பு கொடுத்திருக்க பேட்டி சமூக வலைதளங்கள் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அந்த பேட்டியில குஷ்பு சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சினிமா துறையில பார்த்து பிரமிச்ச ஒரு நடிகை அப்படின்னா அது சில்க் ஸ்மிதா மட்டும்தான். அவங்க உண்மையிலே ரொம்பவே நல்ல குணம் படைச்சவங்க. எண்பதுகள்ல நானும் அர்ஜுனும் ஒரு படம் செஞ்சோம். ஆனா அந்த படம் முடிவடையல. அதுல சில்க் ஸ்மிதாவுக்கு முக்கியமான ரோல். அந்த படத்தினுடைய ஷூட்டிங் அப்போ சில்க் ஸ்மிதா வரும்பொழுது அந்த ஸ்பாட்டே பரபரக்கும். யாரை பார்த்தாலும் மேடம் வராங்க மேடம் வராங்க அப்படின்னு பரபரத்து போவாங்க. ஒரு நாள் அப்படி முதல் முறையா சில்க் ஸ்மிதாவை பார்த்தேன். அப்போ நானே வாயை திறந்துட்டேன். அவங்கள மாதிரி இன்னொருத்தவங்களாம் கிடையவே கிடையாது அப்படின்னு குஷ்பு பேசியிருந்தாங்க. அவங்களோட இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.